புத்த தர்மத்தை பற்றி அசோகன் அறியாத காலம் ஒன்று இருந்தது. அந்த காலத்திலே போர் வரியனாக அசோகன் இருந்தான். இந்திய உபகண்டத்தை ஒரு உடைக்குள் கட்டியாள நினைத்தான். ஆனால் கலிங்கமோ ஆகாத காரியம் என்று ஆர்ப்பரித்து நின்றது. அந்த நேரத்திலே என்ன சொன்னான் கலிங்க நாட்டான்? மன்னாதி மன்னர்களை எல்லாம் அடக்கியாண்ட இந்த அசோகவர்த்தனுக்கு அடிபணிய மறுத்தான் கலிங்க நாட்டான். பேதமை பேதமை சேனை தலைவரே, தடுதுமில்லா தடுக்கர் கூட்டத்தை இருப்படிங்கி போடும் என்னருமை தளபதியே, எனது கால்கள் திணவெடுக்கின்றன, இரத்தத்தை கண்டு ருதிவாக்க துடிக்கிறது. இதை பற்றி என்ன சொல்கின்றீர்? என்ன சொல்கிறீர்? சொல்வதற்கு என்ன இருக்கிறது? நம்மிடம் தமிழ்நாட்டு மன்னர்களுக்கு பலமுறை தோற்றிவிட்டது. இம்முறையாவது இவ்விழுக்கை துடைத்தே ஆகணும் சக்கரவர்த்தி. மன்னா, இப்பொழுதே ஆணையிடுங்கள். பகவர் கூட்டத்தை கூண்டோடு கட்டி வந்து உங்கள் காலடியை குவிக்கின்றேன். ஷபாஷ் ஷபாஷ். யுத்த வேதிகை முழங்கட்டும், அதுவே விரைவில் வெற்றி பேரியாக மாறி ஒலிக்கட்டும். வெற்றியை தவிர இந்த அசோகன் வாழ்வு வேறொன்றும் இல்லை என்பதை இந்த உலகமே அறியட்டும். முழங்கட்டும் போர் முரசம், அணிமுகத்து நிற்கட்டும் நால்வகை படைகளும். புறப்படுங்கள், புறப்படுங்கள். அசோகவர்த்தனா, நிறுத்து நிறுத்து. என்ன காரியம் செய்ய துணிந்து விட்டாய்? வாழ்நாளிலே மனிதனாக வாழ வேண்டிய நீ எப்போதப்பா இப்படி கொடுங்கோலாய் மாறினாய்? புத்தவிப்பே, இப்போது என்ன சொல்கின்றீர்? கலிங்கத்தோடு யுத்தம் கூடாது என்றுதான் சொல்கின்றீர். இல்லை, யுத்தமே கூடாது என்றேன். இதை யாராவது புறவெட்டிக் கொண்டிருக்கும் புத்திசாலி பெண்களிடம் சத்தம் போட்டு சொல்லும். அசோகவர்த்தனா, அசோகவர்த்தனா, அப்புறம் உன் விருப்பம். போர் போர், உக்கிரமான போர். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, 120 நாட்கள் போர். இறுதியில் கலிங்கம் வீழ்ந்தது. அசோகன் வெற்றி கொடியை நாட்டுகின்றான். அந்த நேரத்திலே, <clears throat> தாயே, தாங்கள் யார்? என் மகன் இறந்து விட்டான். கதறி கதறி தொண்டை வறண்டு விட்டது. கொஞ்சம் தண்ணீர், கொஞ்சம் தண்ணீர். இதோ இருக்கிறது தாயே. இந்த அகால நேரத்திலே இறந்த என் மகன் வந்தது போலே வந்திருக்கிறாய். யாரப்பா நீ? நான் தானம்மா போர் வழிபடுத்த சாம்ராட் அசோகன். போர் வழிவிட்ட சாம்ராட் அசோகன். உன் கைகளால் தண்ணீர் குடிப்பதை விட சாவதே மேல். புத்தம் சரணம் கச்சா, தங்கஞ் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. துறவியே, ஆந்தையும் வவ்வாலும் அலைகின்ற இந்நேரத்திலே கழுகும் கோட்டானும் குடியிருக்கும் இந்த இடத்திலே தாங்களா? ஆம், மண்ணாசை மண்ணாசை என்னும் தொழுநோய் பிடித்திருக்கும் உன்னிடத்தில் வந்தேன். ஐயா, ஏற்கனவே என் உள்ளம் புண்பட்டு விட்டது. தயவு செய்து மீண்டும் என்னை கெடுத்து விடாதீர்கள். போங்கள், போய்விடுங்கள் இந்த இடத்தை விட்டு. போகிறேன். அசோகத்தரா, ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. எப்படி பெற்றாய் கலிங்க நாட்டை? ஆயிரம் ஆயிரம் வீரர்களையும் அவர்கள் மனைவிமார்களையும் படிய விட்டாய். இதுவா வீரம்? இதுவா வெற்றி? இதுவா விவேகம்? இல்லை, அவமானம், அவமானம். போதும் ஐயா, என் சித்தத்தை குழப்பி விடாதீர்கள். போங்கள், போய்விடுங்கள் இந்த விடத்தை விட்டு. போரேன் அசோகவர்த்தனா. அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் உலக ஜோதி, அன்புதான் உலக மகாசக்தி. ஆம், என் கண்கள் திறந்தன, உண்மையை உணர்ந்து விட்டேன். அசோகா, அருள் பெற்றாய், மருந்துடைத்தாய், மனிதனின் நட்பு ஆசையால் வெற்றி பித்தத்தால் இத்தனை ஆயிரம் பேர்கள் இருந்தனர். இத்தனைக்கும் காரணம் இந்த வாள், இந்த வேல், இந்த வில். ஆஹா, இவைகள் வேண்டாம், இவைகள் வேண்டாம், என் வாழ்நாள் முழுவதுமே வேண்டாம். இந்த அசோகன் மாறிவிட்டான், தலைகீழாக மாறிவிட்டான். ஏ கலிங்கமே, இன்று முதல் எனக்கு பொன் வேண்டாம், மண் வேண்டாம், மணிமுடி வேண்டாம். போதிமரத்து புத்தரே, நீதான் வேண்டும், உன் அன்புதான் வேண்டும், உன் அறம்தான் வேண்டும். என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள். சுவம்.
அருமை, அருமை, மிக மிக அருமை. அழகாக திறம்பட இந்த நாடகத்தை விமர்சித்த உங்களுக்கு நன்றி கூறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கொக்குவில் சிங்கன். நன்றி, வணக்கம். உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.